அடுத்த நாள் காலையில் பக்கத்து போர்ஷன்லேருந்து தூங்கி எழுந்துச்சு வெளில வரலான்ட்டு வராங்க. கதவை ஓப்பன் பண்ணப்போ காலில் வந்து டக்குன்னு காலில் கீயெல்லாம் படுது. அது மட்டும் இல்லாமல் பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குது. இதை பார்த்தோன்னே யார் கொண்டு வந்து இங்கே வச்சிருக்காங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு அந்த கீ எடுத்து கையில் பார்த்துட்டு பேப்பரை எடுத்து படிக்கிறாங்க. அதில் லெட்டர் இருக்குது. அதில் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, விஜய் நான் தான் உங்கள் தாத்தா தான், இதான் இந்த கீ வந்து உன்னுடைய கார் கீ தான், நானும் உங்கள் பாட்டியும் எங்கேயாவது வெளில போயிடுறோம்ப்பா, நீயும் காவேரியும் இந்த வீட்டில் வந்து சந்தோஷமாக இருங்க, நான் வந்து இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கான காரணமே நீயும் காவேரியும் அங்கே வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான். எங்களுக்கு வயசாயிருச்சு, நாங்கள் இனிமேல் எங்களுக்கு எதுக்கு அந்த வீடு, நாங்கள் பக்கத்தில் வேறு எங்கேயாவது நாங்கள் போய் இருந்துக்கிறோம், ஆனால் எங்களை தேடாத, கண்டிப்பாக நாங்கள் எதுவும் தப்பான முடிவெல்லாம் எடுத்துக்க மாட்டோம், கண்டிப்பாக நான் வந்துட்டு எங்கே இருந்தாலும் நீயும் காவேரியும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்போம். அது மட்டும் இல்லாமல் உன் பாட்டியும் வந்துட்டு ரொம்ப வந்து கவலைப்பட்டா, தேவையில்லாமல் போய் காவேரி அன்னைக்கு கஷ்டப்படுத்தி பேசிட்டனோ, நம்ம வீட்டு வாரிசு வயிற்றுல வளருது, இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் வந்து இங்கே இருக்க முடியாது, நம்ம கூப்பிட்டாலும் கண்டிப்பாக வந்து விஜய் வரவே மாட்டான் எனக்கு தெரியும், ஆனால் நம்மளால் வந்து விஜயும் காவேரியும் போய் எங்கேயும் கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாட்டியும் சொல்லிட்டு இருந்தா. பாட்டி வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டதாக சொன்னா, உங்கள்கிட்ட மட்டும் கிடையாது காவேரிக்கிட்டையும் காவேரி அம்மாக்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்டதாக சொல்ல சொன்னாடா, எங்களை மன்னிச்சிரு இது மாதிரி முடிவெடுத்ததுக்கு, ஆனால் தயவுசெய்து நீ வீட்டுக்கு போடா, நான் கொஞ்ச நாள் கழித்து வந்து நான் பார்ப்பேன் அந்த வீட்டில் நீ இருக்கியா இல்லையான்ட்டு, ஆனால் நான் வந்து பார்க்குறதும் உனக்கு தெரியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க, லெட்டர் எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு கார் கீ எல்லாமே இருக்குது. கார் வந்து போய் எட்டி ஓடி போய் வெளில போய் பார்க்குறாரு மாடியிலேருந்து. கீழே பார்த்தா விஜயோடைய காரும் நிற்கிது. எதுக்கு இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓன்னு சொல்லிட்டு கையில் பேப்பர் வச்சுட்டு அலறாரு. அப்போ வந்துட்டு உள்ளேருந்து வந்து காவேரி வெளில வராங்க. ஏங்க என்னாச்சுங்க, ஏன் என்னாச்சு, காலையில் இப்படி பண்ணுறீங்க, என்னாச்சு, தலை இது வலிக்குதா, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருக்கிற அந்த பேப்பரை கொடுக்குறாரு. படிச்சு பார்த்துட்டு காவேரி எதுக்கு தாத்தாவும் பாட்டி இப்படி பண்ணாங்க, வயசான காலத்தில் எங்கே போய் கஷ்டப்பட போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தாங்க நான் 2 நாளாகவே சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் வந்ததெல்லாம் சரிதான், அட்லீஸ்ட் நீங்கள் தாத்தா கிட்டே பேசி இருந்திருக்கலாம், மறுபடியும் போய் பேசி பார்த்து வந்திருக்கலாம், கோவத்தில் ஒரு முடிவு எடுத்துகிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன காவேரி நீ பண்ண சொல்கிற நீ, எனக்கு வந்து உன்னை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், நம்ம குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு தான் இருந்துச்சு, மற்றபடி இவங்க எதுவும் இப்படியெல்லாம் முடிவு எடுப்பாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை, கோவமாக இருப்பாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க பண்ண தப்பை அவங்க உணர்ந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன், ஆனால் இப்படியெல்லாம் முடிவு எடுப்பாங்க நான் நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சத்தத்தை கேட்டு கரெக்டாக வந்து காவேரியுடைய அம்மாவும் சாரதாவும் வராங்க. என்னாச்சுடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த லெட்டரை காமிச்சு இப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வயசானவங்க பாவம் எங்கே போவாங்க, ஏன் தம்பி இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னங்க பண்ண சொல்கிறீங்க, அவங்க பேசுனது தப்பு தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ பாட்டி வந்து பண்ணது தப்புன்னு தானே இந்த லெட்டரில் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் கரெக்டு தான், ஆனால் வந்துட்டு அவங்க அன்றைக்கி அப்படி பேசியிருக்கக்கூடாதுல்ல, மற்றதெல்லாம் கூட சரி என் மேலே வச்சிருக்கிற அக்கறையில் வந்து நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக பசுபதி பிரச்சனை வருது அப்படிங்கிறக்காக வந்து காவேரியை குற்றம் சொல்லியிருந்திருக்கலாம், அது கூட என்னால் ஏற்றுக்க முடியும். ஆனால் வந்து திரும்ப திரும்ப வந்துட்டு காசையும் காவேரியும் வந்து கனெக்ட் பண்ணுறது என்னால் ஒருபோதும் வந்து ஏற்றுக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. இப்போ வரைக்கும் எனக்கு அதை நினச்சாவே ரொம்ப வருத்தமாக இருக்குது. காவேரி எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டிருப்பா, காவேரி எப்போவுமே அவளை மட்டும்தான் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறா, மற்றவங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைக்கவே கூட கிடையாது. ஆனால் அவளுக்கு இப்படி திரும்ப திரும்ப வந்து ஏதாவது கஷ்டம் வந்து ஸ்ட்ரகிள் வந்துட்டே இருந்தால் நீ வயிற்றுல வர குழந்தை எவ்வளோ கஷ்டப்படும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பேசிட்டு இருக்க இப்போ நேரம் இல்லை, வாங்க இப்போ பக்கத்தில் தான் இப்போ தான் கொண்டு வந்து வச்சுட்டு போயிருப்பாங்களோ இருக்கும், நம்ம பக்கத்தில் தான் எங்கேயாவது இருப்பாங்க, பாட்டியும் தாத்தாவும் தேடி பாப்பா வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ காவேரிகிட்ட சொல்கிறாரு விஜய், இங்கே பாரு இந்த மாதிரி சூழ்நிலை நீ எல்லாம் வர வேண்டாம், நீ இங்கேயே இரு, குமரன் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா வரீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பிரதர் எப்படி கேட்குறீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. குமரனை கூட்டிகிட்டு கிளம்பி போய் எல்லா பக்கமும் தேடி தேடி பார்க்குறாங்க, எங்கேயுமே காணாமல் இல்லை. பக்கத்தில் இருக்கிற கடையிலலாம் விசாரிக்கிறாங்க, இல்லைங்களே இது மாதிரிலாம் நான் யாரையும் பார்க்கலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோட்டோ காமிச்சு எல்லா பக்கமுமே கேட்டுட்டு இருக்காரு. அப்போ கரெக்டாக வந்துட்டு விஜய்க்கு ஒரு கால் வருது. கால் வருதுல வந்து பசுபதி தான் பேசுகிறாரு. என்ன உங்கள் பாட்டியும் தாத்தாவும் காணான்னு பேசிட்டு இருக்கிறியே, காணான்னு தேடிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆல்ரெடி நான் செம்ம கடுப்பில் இருக்கிறேன், கம்முன்னு ஃபோனை வச்சிரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இரு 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 இரு, உன் பாட்டி தாத்தா பற்றி சொல்கிறதுக்கு தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இங்கே பாரு உன் பாட்டியும் தாத்தாவும் உனக்கு வேணும்னா உன் சொத்தை எல்லாத்தையும் வந்துட்டு எழுதி கொடுத்துரு அஜய்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொன்னால் அது நடந்துருமா? இல்லை இல்லை, சொத்துல வந்து நீ எப்படி இருந்தாலும் நீ கேட்கலனா கூட நாளைக்கு அந்த காவேரி இருக்கா அவள் வந்து கேட்பா, அவள் வயிற்றுல வளர்றதெல்லாம் உன் குழந்தை, அது வந்து கேட்கும்ல நாளைக்கு, எங்கள் அஜய்க்கு ஃபுல்லாக சொத்து ஃபுல்லாக அவள் அஜய்க்கு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு நான் தான் கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு, அஜயை எடுத்துக்கிட்டோன்னு சொல்லியாச்சு, இது இப்போ எதுக்கு உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. நீ வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா உன் தாத்தா பாட்டி எங்கே இருக்காங்கன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ இங்கே பாரு இருக்கிற பிரச்சனையில் நீ தேவையில்லாமல் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காத, வெயிடா ஃபோனை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இவ்வளோ தூரம் பேசுகிறேன் உனக்கு புரியலையா? ஒரு நிமிஷம் ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் அனுப்பிச்சிருப்பேன் பாரு, வீடியோ அனுப்பிச்சிருப்பேன் பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஃபோனை கட் பண்ணிவிட்டு பார்க்குறாங்க. பார்த்தோன்னா விஜய் தாத்தாவும் பாட்டியும் கட்டி போட்டு வச்சிருக்காரு. இதை பார்த்தோன்னு வந்துட்டு செம கோவம் ஆகிட்டு மறுபடியும் திரும்பவும் பசுபதிக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிட்டு இங்கே பாரு என் தாத்தா பாட்டி மேலே ஏதாவது சின்ன கீறல் விழுந்தா கூட அப்புறம் உன் உயிர் உன் கையில் இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே கிளம்பி வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு உன் தாத்தா பாட்டி கூட்டிகிட்டு போயிட்டே இருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வந்துட்டு எங்கே இருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ லொக்கேஷன் அமைச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு குமரன்ட்டு சொல்கிறாங்க, இங்கே பார்த்தீங்களா விஜய், எல்லாரும் பயப்பட்ட மாதிரி காவேரி கூட சேர்ந்து வாழணும்னு நினச்சாவே உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வருது இல்லை இந்த பசுபதினால அப்படிங்கிறாங்க. ஏங்க அவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. போயிட்டு இது மாதிரிலாம் கடத்தி வச்சிருக்கான், அந்த வீடியோ அமைச்சிருக்கான் பாருங்கன்னு சொல்லிட்டு கூடவே போலீஸோட போகிறாரு. ஃபஸ்ட்டு போகிறப்ப போலீஸ் பின்னாடி தான் வர சொல்கிறாங்க, கூட கூட்டிகிட்டு போகல. அங்கே போனதுக்கப்புறம் இங்கே பாரு கையெழுத்து போட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட் கையில் ரெடியாக வச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, கையெழுத்து நான் போட்டு கொடுக்குறேன், ஆனால் திரும்ப இதே மாதிரி பிரச்சனை நான் வரமாட்டேன், எங்கள் வாழ்க்கையிலேயும் நீ வந்து சம்மந்தப்படக்கூடாது புரியுதா? அது மட்டும் இல்லாமல் காவேரி வீட்டையும் காவேரி இடத்தையும் ஒழுங்காக நீ அந்த டாக்குமெண்ட்டில் திரும்ப கொடு, நான் கையெழுத்து போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ராகினி சொல்கிறாங்க, ஏங்க இவ்வளோ ஏன்ப்பா இத்தனை சொத்து வருதில்லப்பா, அதான் அந்த கொடைக்கானலில் இருக்கிற வீட்டையும் அந்த இடத்தையும் இவங்ககிட்டே கொடுத்துருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்டு கொண்டு வர வச்சு அதை கொடுத்தவும் செஞ்சிடறாரு. கையெழுத்து போடு, இந்த கையில் நீ கையெழுத்து போட்டீங்கன்னா அந்த அதுக்கப்புறம் தான் இந்த டாக்குமெண்ட் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ கரெக்டாக போலீஸும் வந்துடுறாங்க. வந்தது மட்டும் இல்லாமல் ஏன்டா ஜெயிலேருந்து வெளியில் ஜாமீனில் வந்தால் வந்த வேலையை பார்க்காம என்ன வேலை பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி அடிக்கிறாங்க. சார் நான் எல்லாம் எதுவும் பண்ணலங்க சார், இந்த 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 இடத்த கொடுத்தா அவனோட இடம் கொடுக்குறேன்னு சொன்னான், அதனால தான் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு, நீ என்ன பேசிகிட்டு இருந்த இன்ன வரைக்கும் என்ன நடந்தது எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம், நான் நடடா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராகினி தடுக்கிறாங்க. இங்கே பாருமா, உங்கள் அப்பாவுக்கு போட்டு கொடுக்குறதே நீ தான், உன்னையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணணும். உன்னையெல்லாம் அரெஸ்ட் பண்ணாமல் வெளியில் விட்டோம்னா இன்னும் எத்தனை குடும்பத்தை அழிக்க போகிறீங்கன்னு தெரியல, அப்பனும் மகனும் மகளும் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. அப்போ வந்துட்டு தாத்தா, எதுக்கு தாத்தா இப்படி நீங்கள் லெட்டர் கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு இப்படி எங்கேயோ போகிறேன்ட்டு போகிறீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு நான் சந்தோஷமாக இருப்பேன்னு நினைக்கிறீங்களா, ஏன் இப்படிலாம் முடிவு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே வந்து பாட்டி, டேய் வயசில் நான் மூத்தவ தான்டா, இருந்தாலும் என்னை மன்னிச்சிருடா, காவேரி விஷயத்தில் நான் அப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குமரன்கிட்ட, தம்பி மன்னிச்சிருங்க தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ பாட்டி, ஏன் பாட்டி இப்போ எங்கள் பாட்டி ஏதாவது சொல்லி திட்டினாங்கன்னா நாங்கள் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டோமா, என்ன இப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நான் பண்ணது தப்பு தான், அன்றைக்கி டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து வாங்கணும் வந்ததும் தப்பு தான், காவேரி அப்படி பேசுனதும் தப்பு தான், அது மட்டும் இல்லாமல் காசை வச்சு நான் அப்படி பேசியிருந்துருக்கவே கூடாது, ரொம்ப தப்பாக பண்ணிட்டு நான், என்னை வீட்டுக்கு கூட்டி போகிறீங்களா, நான் காவேரி கிட்டேயோ காவேரி அம்மாட்ட எல்லாத்துட்டையும் நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கென்ன பாட்டி வாங்க தாராளமாக கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு விஜய் கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே கூட்டி போயிட்டு எல்லாத்துட்டையும் மன்னிப்பும் கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாம்மா, அங்கே பாருங்கம்மா, இனிமேல் இன்னைக்கு இதுன்ட்டு இல்லை, எந்த விஷயமா இருந்தாலும் காசை வச்சு ஒருத்தங்களை எடை போடாதீங்க, காசு பணத்துக்காக எல்லாருமே படிய மாட்டாங்க, அதுக்குன்னு சிலர் இருப்பாங்க படிக்கிறவங்க, அது மாதிரி ஆளுகளை பார்த்து பேசுனீங்கன்னா பிரச்சனை கிடையாது, தப்பே பண்ணாமல் அதை பற்றி எதுவுமே யோசிக்காமல் இருக்கிற எங்களை மாதிரி ஆளுகளெல்லாம் இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சாரதா, இனிமேல் நல்லா பேச மாட்டேன், ஆனால் உன் பொண்ணை எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தாத்தா சொல்கிறாரு, காவேரிக்கு எப்போ வரணும்னு தோணுதோ அப்போ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு காவேரி விட்டுட்டு அடுத்து வந்துட்டு விஜய்கிட்ட கேட்குறாங்க, டேய் நீயாவது இப்போவாவது வருவியாடா அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி எங்கே இருக்கிறாளோ அங்கே தான் பாட்டி நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பிடிவாதமாக சொல்கிறத பார்த்துட்டு உடனே காவேரிக்கு மனசு மாறுது. ஏங்க இப்படி பண்ணுறீங்க, வயசான காலத்தில் அவங்க இந்த மாதிரி முடிவு எடுத்து போய் கடைசியில் பசுபதி கையில் போய் சிக்க பார்த்தாரு, நீங்களே போய் இப்போ காப்பாற்றி கூப்பிட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் அவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க, நீங்கள் என்ன தான் என் கூட இருக்கிறப்ப சந்தோஷமாக இருந்தாலும் அப்பப்போ உங்களுக்கு பாட்டி தாத்தாவும் ஞாபகம் வந்துக்கிட்டு தானே இருக்குது, அதை நான் கவனிக்க தான் செஞ்சேன், வாங்க போகலாம், நம்ம அங்கேயே போயிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா சாரதா, உண்மையாக தான் சொல்கிறியாடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, நமக்காக இது அத்தனையும் விட்டுட்டு வந்தாரே, இவருக்காக நம்ம கோவத்தை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது தப்பு இல்லை இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது கோவம் கிடையாது, தன்மானம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் பாட்டியே வந்து மன்னிப்பு கேட்டாங்களம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக காவேரியும் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்புறாங்க.